முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம். இன்று எனக்கு எக்ஸாம் தமிழ் சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது ப்ளஸ் டூவில் காமர்ஸ் குரூப் வந்து எடுத்தவங்க வந்து பார்த்தோம்னா Software Engineer ஆக முடியுமா? அப்படி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம என்ன மாதிரியான குரூப்பெல்லாம் வந்து படிக்கலாம், அதாவது ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணி என்ன கோர்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஒரு Software Engineer வந்து ஆக முடியும். அப்படி இல்லைன்னா ஐடி ரிலவெண்ட்டாக ஒரு நல்ல ஜாப்க்கு வந்து போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பேசிக் ஐடியா தான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தா ப்ளஸ் டூவில் வந்து காமர்ஸ் ரெலவெண்ட்டாக வந்து குரூப் சூஸ் பண்ணுவாங்க. அதாவது காமர்ஸ் வித் மேக்ஸாக இருக்கலாம், இல்லை காமர்ஸ் வித் கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணுவாங்க. Software Engineer ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான கோர்ஸ் சூஸ் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் ஹையர் ஸ்டடீஸ்னால் மஸ்ட்டாக வேணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா காமர்ஸ் ரெலவெண்ட்டாக குரூப் சூஸ் பண்ணவங்க Software Engineer ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆகலாம். அதுக்கு நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய குரூப் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்று வந்து பார்த்தா நீங்கள் பிகாம் வந்து சூஸ் பண்ணலாம். பிகாமில் வந்து பார்த்தா சிஏ இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் பற்றி ஒரு நல்ல நாலேஜ் வந்து கெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒன்று நீங்கள் பிகாம் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தா நீங்கள் காமர்ஸ் வித் மேக்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிசிஏ வந்து படிக்கலாம். அதாவது பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ரெண்டு கோர்ஸில் ஏதாவது ஒன்று கம்பல்சரியாக சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு Software Engineer ஆவோ இல்லை ஐடி கம்பெனியில் ஒரு நல்ல பொசிஷனுக்கோ நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் காமர்ஸ் வித் மேக்ஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிசிஏ வந்து சூஸ் பண்ணலாம். நிறைய காலேஜில் வந்து பார்த்தா பிசிஏவோட பேசிக் எலிஜிபிள் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா மேக்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சில காலேஜில் வந்து பார்த்தா பிசிஏ பொறுத்தவரையும் பார்த்தா எந்த குரூப் எடுத்தாலும் அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இப்போல்லாம் வந்து பார்த்தா மெஜாரிட்டியாக வந்து பார்த்தோம்னா மேக்ஸ் இருந்தால் மட்டும் தான் வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காமர்ஸ் வித் மேக்ஸ் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிசிஏ வந்து சூஸ் பண்ணி படிக்கலாம். த்ரீ இயர்ஸ்க்கான யூஜி கோர்ஸாக உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக் தான் சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. இதிலே வந்து பார்த்தா நிறைய ஸ்ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து அக்கௌண்டிங் ரெலவெண்ட்டாக, அனிமேஷன் ரெலவெண்ட்டாக, இது மட்டும் இல்லாமல் டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டாக, ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் ரெலவெண்ட்டாக, இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்லாம் அவைலபிளாக இருக்குது. பட் பிசிஏ பொறுத்தவரையும் மோஸ்ட்லி வந்து நீங்கள் ஜென்ரல் எடுத்தாவே கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல Software Engineer வந்து ஆக முடியும். நீங்கள் ஸ்ட்ரீம் வைஸாக வந்து பார்த்தா பிசிஏ ரொம்ப கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க உங்களுக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தா நீங்கள் பிசிஏ ஜென்ரல் கூட வந்து படிக்கலாம். நிறைய தமிழ்நாடு பேஸில் கவர்மெண்ட் காலேஜில் பிசிஏ கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா நீங்கள் காமர்ஸ் வித் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான கோர்ஸ் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பிகாம் சிஏ வந்து சூஸ் பண்ணலாம். பிகாம் சிஏ முடிச்சுட்டு அடுத்து ஹையர் ஸ்டடீஸில் எம்சிஏ வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். எம்சிஏ பொறுத்தவரை பேசிக் எலிஜிபிள் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா நீங்கள் வந்து யூஜியில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் யூஜிலேயோ இல்லை ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ குரூப் எடுத்துருப்போம்ல, அந்த குரூப்பில் வந்து பார்த்தோம்னா மேக்ஸ் வந்து ஒரு பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிறத எம்சிஏ பொறுத்தவரை பேசிக் எலிஜிபிளாக வச்சிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் பிசிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டு எம்சிஏ முடிச்சிங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒரு நல்ல பொசிஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நிறைய பேர்த்தோட கொஸ்டின் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, நான் யூஜி கம்பெனி கம்ப்ளீட் பண்ண உடனே டேரெக்டாக வந்து பார்த்தா Software Engineer இல்லை ஐடி ரிலவெண்ட்டான கம்பெனிக்கு போக முடியாதா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க.
ஸோ இப்போலாம் வந்து பார்த்தோம்னா யூஜி கம்ப்ளீட் பண்ண போனே நீங்கள் வந்து ஒரு ஐடி ரெலவெண்ட்டான கம்பெனியோ இதெல்லாம் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்குது. அப்படியே கிடைச்சாலும் வந்து பார்த்தா ரொம்ப ஆவரேஜ் இல்லை பிலோ ஆவரேஜ்க்கு கீழே இருக்க கம்பெனியில் தான் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் படிச்சீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட்டில் கொஞ்சம் நல்ல கம்பெனியில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சேலரியோட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தா நீங்கள் பிசிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டோ இல்லை பிகாம் சிஏ கம்ப்ளீட் பண்ணிட்டோ ஒரு ஜாப் வந்து பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு சேலரி கிடைக்கும் அப்படின்னா நம்மளால் வந்து சொல்ல முடியாது. சொல்லப்போனால் வந்து பார்த்தா தமிழ்நாடு பேஸ்டான கம்பெனியில் six thousand seven thousand eight thousand இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஜாப் கூட பிசிஏ முடிச்சவங்க பிகாம் சிஏ முடிச்சவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா ஹையர் ஸ்டடீஸ் வந்து சூஸ் பண்ணுங்க. ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னா பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்தால் ரெண்டு பேத்துக்குமே நீங்கள் பிகாம் சிஏ படிச்சிருந்தாலும் சரி இல்லை நீங்கள் வந்து பிசிஏ படிச்சிருந்தாலும் சரி உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னா நீங்கள் Software Engineer ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எம்சிஏ வந்து சூஸ் பண்ணி படிக்கலாம். எம்சிஏ அப்படிங்கிறது டூ இயர்ஸ்க்கான ப்ரொஃபஷனல் கோர்ஸாக உங்களுக்கு முன்னால் வந்து பார்த்தோம்னா த்ரீ இயர்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தா எல்லா காலேஜ் யூனிவர்சிட்டிலையும் வந்து பார்த்தா எம்சிஏ அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா டூ இயர்ஸ்க்கான கோர்ஸாக தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முன்னால் வந்து பார்த்தோம்னா லேட் என்ட்ரி இந்த மாதிரியான ஆப்ஷன் கூட இருந்துச்சு எம்சிஏ பொறுத்தவரை. பட் இப்போலாம் வந்து பார்த்தா யார் படித்தாலும் சரி, நீங்கள் எந்த யூஜி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கான எலிஜிபிள் வந்து பார்த்தா நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் மேக்ஸ் வந்து ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும். அப்படி இல்லைனா வந்து பார்த்தா நீங்கள் காலேஜில் படிச்சிருப்பீங்களா டிகிரி, அந்த டிகிரியில் வந்து பார்த்தா ஒரு மேக்ஸ் பேப்பர் இருக்கணும் அப்படிங்கிறத எம்சிஏ பொறுத்தவரை பேசிக் எலிஜிபிளாக வச்சிருக்காங்க. எம்சிஏ வந்து கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் இங்கே ட்ரை பண்ணிக்க அப்படின்னா நீங்கள் நிம்செட் எக்ஸாம் வந்து எழுதலாம். இது வந்து பார்த்தா டாப் லெவல் காலேஜில் வந்து நீங்கள் அட்மிஷன் வாங்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா டாப் லெவல் காலேஜில் வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சேலரி பேக்கேஜ், அது மட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட்டும் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து டாப் லெவல் காலேஜில் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் எம்சிஏ முடிச்சிங்க அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ கம்ப்ளீட் பண்ணதுக்கு ஈக்குவல் தான். ஈக்குவலான சேலரி ரெண்டு பேத்துக்குமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சொல்லப்போனால் உங்களுக்கு ஸ்கில் ப்ளஸ் நாலேஜ், இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில், டெக்னிக்கல் ஸ்கில், அது மட்டும் இல்லாமல் அப்டேட்டிங் ஸ்கில், ஏன்னா இது வந்து டெக்னாலஜி ரெலவெண்ட்டான ஒரு கோர்ஸ். அதனால இந்த மாதிரியான அப்டேட்டிங் ஸ்கில் இந்த மாதிரியான ஸ்கில்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல பொசிஷனுக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் காமர்ஸ் ரெலவெண்ட்டாக ஒரு குரூப் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா Software Engineer ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிசிஏ சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை பிகாம் சிஏ வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஹையர் ஸ்டடி ஆப்ஷனில் வேணால் நீங்கள் எம்சிஏ வந்து சூஸ் பண்ணலாம். ஹையர் ஸ்டடீஸில் வந்து நீங்கள் எம்சிஏ சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எம்சிஏ முடிக்கும் போதோ இல்லை எம்சிஏ முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தா நீங்கள் ஆஃப் கேம்பஸில் இல்லை கம்பெனியில் கூட டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஐடி ரெலவெண்ட்டான ஜாப்போ இல்லை ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிலே வந்து பார்த்தா நிறைய ஃபீல்டு இருக்குது உங்களுக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருந்து ஐஓடி, க்ளவுட் கம்ப்யூட்டிங் இருக்குது உங்களுக்கு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இருக்குது, வெப் டெக்னாலஜி இருக்குது, அனிமேஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான எந்த ஃபீல்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தா அதில் வந்து உங்கள் நாலேஜை ஒரு டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சோ இல்லை சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சோ இல்லை ஓன் ஸ்டடி பண்ணியோ உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஜாப் வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்சிஏ பொறுத்தவரையும் பார்த்தா எம்சிஏ கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சொல்லப்போனால் நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷன் ரெலவெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நீங்கள் பேங்கிங் ரெலவெண்ட்டான எஸ்ஓ எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது ஐபிபிஎஸ்லேயும் சரி எஸ்பிஐலேயும் வந்து சரி உங்களுக்கு வந்து பார்த்தா எஸ்ஓ அப்படிங்கிற வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது கீழே ஐடி ஆஃபீஸர் இருக்குது, அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் இருக்குது, லா ஆஃபீஸர் இருக்குது, மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் இருக்குது, ஹெச்ஆர் ஆஃபீஸர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இதில் ஐடி ஆஃபீஸருக்குலாம் வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பிஜி டிகிரி முடிச்சவங்க, இல்லை இன்ஜினியரிங்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஐபிபிஎஸ்லேயே வந்து பார்த்தா ரீஜனல் ரூரல் பேங்க்கான எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து ஆஃபீஸர் ஸ்கேல் டூ அப்படிங்கிற வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஐடி ரெலவெண்ட்டான கம்பெனியில் ஒரு ஒன் இயர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா இதுக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க, எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க, கம்யூனிகேஷன் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களாம் இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஐபிபிஎஸ்ல கண்டக்ட் பண்ண ரீஜனல் ரூரல் பேங்க்கான ஆஃபீஸர் ஸ்கேல் டூ அப்படிங்கிற போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. சேலரி வைஸாகவும் ஸ்டார்டிங்கில் ஒரு முப்பத்தாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப் வந்து பார்த்தா இந்த பிஎஸ்யூ கம்பெனியில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதாவது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனியில் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தா ஒன்று கேட் எக்ஸாமோட ஸ்கோர் பேஸ்லையோ அப்படி இல்லைனா ஓனாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சோ உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பிஎஸ்யூ கம்பெனியில் கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், ஒரு சயின்டிஸ்ட், ரிசர்ச்சர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எம்சிஏ முடித்தோம் அப்படின்னா நம்ம Software Engineer தான் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கூட நிறைய அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து Commerce குரூப் எடுத்துகிட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நீங்கள் Software Engineer ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம்னா பிகாம் சிஏ அப்படி இல்லைன்னா பிசிஏ வந்து சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பிகாம் சிஏ அது மட்டும் இல்லாமல் பிசிஏவோட நிப்பாட்டாமல் பிஜி டிகிரி, அதாவது எம்சிஏ இந்த மாதிரியான பிஜி டிகிரிலாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு ஜாப் உங்களுக்கு சாஃப்ட்வேர் கம்பெனியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா நீங்கள் Software Engineer வந்து நீங்கள் ஆக முடியும். பட் இதுக்கு வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்கில் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு மஸ்ட்டாக கம்யூனிகேஷன் ஸ்கில் வேணும் உங்களுக்கு. அதாவது ரொம்ப பெரிய அளவு கம்யூனிகேஷன் ஸ்கில் இல்லைனாலும் ஓரளவுக்கு நல்லா பேச தெரிஞ்சு அப்படின்னா டேரெக்டாக வந்து நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டெக்னிக்கல் ஸ்கில் வேணும். முக்கியமாக கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டெக்னிக்கல் ஸ்கில் வேணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அப்டேட்டிங் ஸ்கில் வேணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டீம் ஒர்க். இதெல்லாம் வந்து பார்த்தா ஒரு டீமாக தான் ஒர்க் பண்ணுவாங்க. அதனால் டீம் ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான குவாலிட்டிஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து Software Engineer வந்து ஆக முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் Commerce ரெலவெண்ட்டான ஒரு குரூப் சூஸ் பண்ணிட்டு நம்ம Software Engineer ஆக முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு நிறைய பேருக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.